Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்க என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்பவே சூப்பரான செட்டிநாடு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாங்களா? நான் வந்து கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா மஞ்சளில் வந்து மஞ்சளில் கழுவி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வைக்க போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன போட்டிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். கூடவே கல் உப்பும் போட்டு வேக வச்சிடுறேன் நான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் குக்கரில் வச்சு விசில் விட்டுறேன் நான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு காஞ்ச மிளகா. நான் வந்து பார்த்திங்கன்னா தனியா வந்து இல்லாததுனால நான் வந்து தனியா தூளாக ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்ககிட்ட தனியா இருந்தால் தனியா இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இதை நல்லா வந்து வாடை வர வரைக்கும் நல்லா இது வர வறுத்துட்டு இதை வந்து மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வீடியோவை இப்பவும் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்குமே புரியும் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. ஸோ இப்போ தாளிப்புக்கு அதே கடாயில் நான் எண்ணெயை வச்சுக்கிறேன். நான் எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான்வெஜ்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் அதிகமாக இருக்கும், கூட இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இது கூடவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நல்லா வதக்கிக்கலாம். குக்கரில் விசில் வந்து முடியறதுக்குள்ளார நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அதை எடுத்து உடனே தாளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ வெங்காயத்தை கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கைவிடாமல் வதக்குனீங்க அப்படின்னா அடி பிடிக்காது. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு தக்காளியை வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்கேன். அதையுமே இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் வைக்க போகிறேன் நான் மட்டன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் முருங்கைக்காய் வந்து ஒரு ஒரு முருங்கைக்காவை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வச்சுருக்கீங்களா அப்படின்றவங்க கமெண்ட்டில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டைல் எப்படி பண்ணுவீங்க அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். என்னோட ஸ்டைலில் நான் இப்படி தான் பண்ணுவேன் மட்டன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் வந்து ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ண போகிறேன். நம்ம வீடியோவில் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க குக்கிங் வீடியோஸ் மட்டும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தனியாத்தூள், நான் தனியா இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதனால தனியாத்தூளை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூனு. ஸோ பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மசாலா வந்து அது ம வெங்காய தக்காளியோட வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
பச்சை வாடை போனதுமே நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெட்டி வச்சிருக்க ஒரு முருங்கைக்காவை இது கூட ஆட் பண்ணுறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் ஆட் பண்ணுறேன் நான். கத்திரிக்காவை இந்த மாதிரி நான் நீல வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ உங்களுக்கு விருப்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. நான் வந்து இது கூடவே கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா ஆல்ரெடி வந்து மட்டனில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஸோ அதனால இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன், காய் இது ஆகிறதுக்காக, காய்க்கு உப்பு ஊறணும் அப்படின்றதுக்காக. ஸோ போட்டுட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அஞ்சு விசில் வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சூப்பராக வெந்திருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு நான் மட்டன் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ வந்து இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா தான் இப்போ ஃபைனலாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி மசாலா வந்து இந்த மட்டன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் முருங்கைக்கால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதிக்கு லைட்டாக வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க குழம்ப. ஸோ நம்மளோட ஸ்டைலில் செட்டிநாடு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கிரேவி மாரி வச்சிங்க அப்படின்னா சப்பாத்திக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இன்க்ரீடியன்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்மளோட செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்களா? இப்படி தான் இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டு குழம்ப இறக்கிட வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.